அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கிறிஸ்தவர்களினுடைய பொய் பிரச்சாரத்திற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையிலே ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை தோறும் இரவு பதினோரு மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை தமிழ்நாடு Thowheedh ஜமாத் வழங்கக்கூடிய இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தினுடைய இந்த பிரச்சார பணி மிக வீரியம் பெற்று வருவதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். கிறிஸ்தவர்கள் மத்தியில தமிழ்நாடு Thowheedh ஜமாத் நடத்திய விவாதத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு எக்கச்சக்கமான கிறிஸ்தவ சகோதரர்கள் Islam த்தை தழுவிய வண்ணம் இருக்கின்றார்கள். தமிழ்நாடு Thowheedh ஜமாத் சார்பாக கிறிஸ்தவர்களுடைய அனைத்து பிரிவினர்கள் மத்தியிலும் நாம் விவாதத்தை நடத்தி இருக்கின்றோம். ரோமன் கத்தோலிக்க பிரிவு, புராட்டஸ்டாண்டு, பெந்தகோஸ்தே, யெகோவா விட்னஸ் என்று சொல்லி அவர்கள் என்னென்னலாம் பிரிவாக பிரிந்து கிடக்கின்றார்களோ அனைத்து பிரிவினத்திலும் நாம் விவாதத்தை நடத்தி இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு அந்த விவாதங்களில் எல்லாம் சத்தியம் நிலைநாட்டப்பட்டு பைபிள் என்பது இறைவேதம் இல்லை, அது பொய்களும் புழுகு மூட்டைகளும் ஆபாசங்களும் அசிங்கங்களும் நிறைந்த மோசமான ஒரு ஏடு என்பதையும் மனித கரங்களால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் என்பதையும் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு நாம் நிரூபித்திருக்கின்றோம். இந்த விவாதத்துல நாம வைத்த வாதங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடியவர்கள் இப்ப என்ன ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள் என்றால், இவங்களோட போய் நம்ம விவாதம் பண்ண உட்கார்ந்தோம்னா நம்மளை வச்சே விவாதம் பண்ணி பைபிள் என்பதை பொய்யாக்கி இயேசு சொன்ன முன்னறிவிப்புகள் எல்லாம் பொய் என்பதை உண்மைப்படுத்தி அவர்கள் வந்து கிறிஸ்தவ மக்களை குழப்பி கிறிஸ்தவர்கள் எல்லாம் எக்கச்சக்கமா Islam த்தை நோக்கி தழுவி கொண்டிருக்கின்றார்கள், Islam த்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க, இந்த கூடாரத்தில் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச நபர்களும் ஓடி விடுவார்கள் என்பதை கவனத்துல கொண்டு என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட இனிமே விவாதத்துல உட்கார்ந்தோம்னா நாரி போயிடும் நம்ம நிலைமை அப்படின்றத கவனத்துல கொண்டு என்ன பண்றாங்க, மீடியாக்கள்ல தனியா வந்து நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு இது போன்று வந்து நான் Quran ல அப்படி இருக்கு, Quran இப்படி சொல்லுது, நபிகள் நாயகம் அப்படி சொன்னாங்க என்று சொல்லி சில அவதூறு பிரச்சாரங்களையும் பொய் பிரச்சாரங்களையும் Islam த்திற்கு எதிராக செய்து வருவதை நாம் பார்க்கின்றோம். அத்தகைய பொய் பிரச்சாரங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்துல தான் இந்த நிகழ்ச்சி இப்பொழுது நாம வந்து உங்களுக்கு தொகுத்து வழங்க இருக்கின்றோம். முதல் விஷயமாக நம்ம எடுத்துக்கொள்கின்றோம், அவர்களுக்கு பகிரங்க அறைகூவல் விட்டு விவாதத்தின் வாயிலாக எக்கச்சக்கமான அறைகூவலை விட்டோம். அந்த அறைகூவலுக்கு எல்லாம் அவர்கள் தரப்பிலிருந்து பதில் கிடையாது. உதாரணத்தை எடுத்துக்கொண்டால், இந்த ஜெர்ரி தாமஸ் குரூப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சான் கூட்டத்தினரிடத்துல நாம விவாதம் நடத்தினோம். அந்த விவாத டிவிடிகளை பார்த்து விட்டு தான் ஏராளமான கிறிஸ்தவ சகோதரர்கள் Islam த்தை தழுவி இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் கிறிஸ்தவ சகோதரர்கள் இந்த கிறிஸ்தவத்தினுடைய பொய் பிரச்சாரத்தை கவனத்தில் கொண்டு கிறிஸ்தவர்கள் எத்தகைய பொய் பிரச்சாரங்கள் எல்லாம் செய்து வருகின்றார்கள் பைபிள் என்பது எவ்வளவு மோசமான ஒரு நூலாக இருக்கின்றது, அதுல எந்த அளவிற்கு மிக கீழ்த்தரமான ஆபாசங்கள் எல்லாம் இருக்கின்றன, முரண்பாடுகள் இருக்கின்றன, பொய்கள் இருக்கின்றன, புழுகு மூட்டைகள் இருக்கின்றன என்பதை ஜெர்ரி தாமஸ் குரூப்போடு நடத்தின விவாதத்தின் வாயிலாக தான் நிறைய மக்கள் தெரிந்து கொண்டார்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள். அதுல வந்து நாம வைத்த வாதங்களுக்கு பதில் சொல்ல திராணியற்றவர்கள் இப்ப வெளியே போய் கூக்குரல் போட்டுக் கொண்டிருப்பதை நாம பார்க்கின்றோம். முதல்ல அவர்களுக்கு வைத்த ஒரு பகிரங்க அறைகூவல் என்னன்னா, அதாவது வந்து பைபிளில் வரக்கூடிய மத்தேயு பதினேழாவது அதிகாரத்துல இயேசு சொல்வதாக சொல்லக்கூடிய ஒரு செய்தியை குறித்து தான் அவங்களுக்கு பகிரங்க அறைகூவலை விடுத்தோம். அதுல என்ன சொல்லி இருக்கின்றார் இயேசு? அதாவது வந்து இயேசு வந்து பிசாசை அதட்டுறாரு, பிசாசு வந்து உடனே வெளியேறி விடுகின்றது. உடனே இயேசுவினுடைய சீடர்கள் எல்லாம் கேட்கிறாங்க, ஏன் எங்களால இது செய்ய முடியல, அதை துரத்தி விட ஏன் எங்களால் கூடாமல் போயிற்று அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதற்கு இயேசு என்ன பதில் சொல்றாருன்னா, உங்களுடைய விசுவாசத்தினால்தான். விசுவாசம் சரியில்லை, உங்கள உண்மையிலேயே நீங்க வந்து விசுவாசிகளாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய உள்ளத்துல கடுகு விதையளவு விசுவாசம் இருக்குமே ஆனால் ஒரு மலையை பார்த்து ஏ மலையே அப்புறம் போ என்று சொல்லி அந்த பக்கம் நீ போ என்று சொன்னால் அது உடனே அப்புறம் போயிடும். உங்களால் கூடாத காரியம், செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இராது என்று மெய்யாக உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன் என்று சொல்லி இயேசு சொல்வதாக மத்தேயு பதினேழாவது அதிகாரத்துல பதினெட்டு பத்தொன்பது இருபது ஆகிய வசனங்கள்ல நம்ம பார்க்கின்றோம். அதே மாதிரி இதுல என்னன்னா, மலையை பார்த்து நீ அங்கிட்டு போ அப்படின்னா உடனே அங்கிட்டு போயிடும் அப்படின்னு இருக்குங்க. இது ஒரு விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா லூக்கா பதினேழாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, எங்களுடைய அந்த விசுவாசத்தை நீங்க வந்து அதிகப்படுத்துங்க என்று சொல்லி சீடர்கள் கேட்கிறாங்க. அதுக்கு இயேசு என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய உள்ளத்துல வந்து கடுகு விதையளவு விசுவாசம் இருக்குமே ஆனால் நீ அந்த காட்டத்தி மரத்தை நோக்கி நீ வேரோடு பிடுங்குண்டு கடலிலே நடப்படுவாயாக என்று சொன்னால் அது உடனே கடல்ல நட்டுவிடும். அதாவது முதல்ல என்ன சொல்றாரு, மலையே நீ பெயர்ந்து போய் அப்படியே வந்து தள்ளி அந்த பக்கம் போயிரு அப்படின்னு சொன்னா உடனே மலையே நகர்ந்துருமா. இது ஒண்ணு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, லூக்கா அதிகாரத்துல சொல்லப்படுறது என்னன்னா, காட்டத்தி மரத்தை பார்த்து காட்டத்தி மரமே நீ வேரோடு பிடுங்குண்டு கடல்ல போய் நடு நடப்படுவாயாக அப்படின்னா அலாக்கா அந்த காட்டத்தி மரம் போய் அப்படியே கடல்ல உட்கார்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இதை செய்வீர்கள் என்று சொல்லப்படுறதை பார்க்கிறோம். அதே மாதிரி மத்தேயு இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா இயேசு சொல்றாரு, உங்களுக்கு வந்து உண்மையிலே விசுவாசம் இருக்குமே ஆனால் நீங்க ஒரு மலையை போய் நீங்க சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே வந்து அந்த மலை வந்து ஒரு பெரிய மலை அப்படியே வந்து சமுத்திரத்துல போய் உட்கார்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு சொல்வதாக வருதுங்க. நம்ம என்ன கேட்டோம் அந்த ஜெர்ரி தாமஸ் குரூப்புடைய விவாதத்துல, உங்களுக்கு உண்மையிலேயே வந்து கடுகு விதையளவு விசுவாசம் இருக்குன்னு நாங்க நம்புறோம். நீ என்ன செய்யணும், மலையை பார்த்து நீ போய் வந்து கடல்ல உழுவு அப்படின்லாம் சொல்ல வேணாங்க. இந்த ஒரு பேப்பர் வெயிட்டு, இந்த பேப்பர் வெயிட்டை இப்ப நீங்க வந்து நகட்டி காட்டணும் அப்படின்னு சொன்னோம். செய்தார்களா? செய்யல. காரணம் என்ன? அப்ப வந்து இதுல இருந்தே இந்த பைபிளுடைய முன்னறிவிப்பு பொய், இயேசு சொன்னது பொய், பைபிள் இறைவேதம் இல்லை என்பது உண்மையாவதா இல்லையா? இப்ப அந்த காட்சியை நீங்க பாருங்க.
எப்படி இருக்குன்னு தெரியுமா? நான் சொல்றேன், பைபிள் இறை வேதம்னீங்கன்னா இந்த பாருங்க, பைபிள்ல ஒண்ணு இருக்குது, இதை இப்ப செஞ்சு காட்டுறோம், இதை நிரூபிச்சு காட்டுறோம், அப்படி இந்த மாதிரி சொல்லி என்ன செய்ய, அதான் பைபிள் என்ன கொண்டு நிரூபிக்கிறது. ஒரு ஆதாரத்தை நிரூபிக்கிறதுன்னா பைபிளே வந்து நான் கரெக்ட் இறை வேதம்னு சொன்னிச்சுன்னு நிரூபிக்க கூடாது. ஒரு நாங்க பொய்யருங்கிறோம், பைபிள் பொய்யுங்கிறோம், பொய்யிலேயே நான் உண்மை சொல்கிறேன் சொன்னா எப்படி ஏத்துக்கிற முடியும்? அப்படி செய்யக்கூடாது. எப்படி செய்யணும்? உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்களேன். இயேசு வந்து அவருடைய விசுவாசிகளை பார்த்து ஒன்றை சொல்றார், உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால், கண்டிப்பா அவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும், உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இமயமலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும். உங்களால் முடியாது ஒன்றும் இராது என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். இமயமலை வேணாம், இதை வந்து பூண்டு ஊதி அவங்க நகர்ந்து போய் வச்சுட்டாங்கன்னா பைபிள் இறைவேதம். கடுகளவு கடுகளவு விசுவாசம் கூட இல்லைன்னு சொல்ல மாட்டார்கள். கடுகளவு விசுவாசம் இருந்தா கூட இமயமலையை பார்த்து பூ என்றால் நகர்ந்து போய்விடும். இது இமயமலை வேண்டாம், பேப்பர் வெயிட்டை அவர்கள் அது மாதிரி செய்து காட்டிவிட்டால்
அப்ப இந்த அளவுக்கு பகிரங்கமாக உலகமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விவாதத்துல நாம வந்து பகிரங்க அறைகூவல் விட்டும் அவர்களால் அதை செய்ய முடியவில்லை. இதுல இருந்து பைபிள் என்பது பொய் தான் கன்ஃபார்ம் ஆகுதா இல்லையா? அந்த விவாதத்துல இது குறித்து வாய் திறந்தார்களா? வாய் திறக்கல, மௌனியாகத்தான் இருந்தார்கள். அப்ப இது எல்லாம் வந்து அவர்களுடைய பொய் வேடத்தை வந்து வெளிப்படுத்துறதா இருக்கின்றதா இல்லையா? பைபிளினுடைய பொய்த்தன்மையை உண்மைப்படுத்துறதா இருக்கின்றதா இல்லையா? அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு சவால் என்ன கொடுத்தோம்னா, இதே மாதிரியே மார்க் பதினாறாவது அதிகாரத்துல பதினேழு பதினெட்டு வசனங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா இயேசு சொல்றாரு, விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், சர்ப்பங்களை கையில் எடுப்பார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சாவுக்கு ஏதுவான ஒன்றை அவர்கள் குடித்தாலும் அது அவர்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, அவர்கள் வியாதிஸ்தர்களுடைய மேல தொடுவாங்க, உடனே அவர்களுடைய அந்த வியாதி எல்லாம் சரியா போயிடும் என்று சொல்லி உண்மையான விசுவாசிகள் செய்யக்கூடிய அடையாளம் இது. யார் யாரெல்லாம் உண்மையான விசுவாசியோ அவங்க எல்லாம் இத்தகைய அற்புதங்கள்லாம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு வந்து மார்க் பதினாறாவது அதிகாரத்துல பதினேழு மற்றும் பதினெட்டாவது வசனங்கள்ல சொல்றாரு. அப்போ வந்து இந்த அடிப்படையில நம்ம என்ன செஞ்சோம், நீங்க வந்து சாவுக்கு ஏதுவான ஒன்றை குடித்தாலும் விசுவாசிகள் சாக மாட்டாங்கன்னு இருக்கு, இப்ப இந்த விஷத்தை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷ பாட்டில கொண்டு போய் கொடுத்தோம். உண்மையிலேயே வந்து தங்களுடைய விசுவாசத்தை உண்மைப்படுத்துவதற்கும் பைபிளை உண்மைப்படுத்துவதற்கும் கிறிஸ்தவத்தை உண்மைப்படுத்துவதற்கும் வழங்கப்பட்ட ஒரு அழகான வாய்ப்பா இல்லையா இது? என்ன செய்திருக்க வேண்டும்? அப்படியா கொடுங்க, அழகா அந்த பைபிளை உண்மைப்படுத்துறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு, இப்ப நாங்க குடிச்சு இப்ப நிரூபிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி மட மட மடன்னு குடிச்சிருக்கிறோமா இல்லையா? குடித்தார்களா? கிடையாது. அந்த சவாலையும் பாருங்க.
விசுவாசிகளால் நடக்கிற அடையாளங்களாவன என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, அது பேசி பேசிட்டு இருக்கிறாங்க. சர்ப்பங்களை எடுப்பார்கள், பாம்பை பிடிப்பார்கள். சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. விஷத்தை குடித்தாலும் சாக மாட்டார்கள். வியாதியஸ்தர் கையை வைப்பார்கள், அவர்கள் சுத்தமாவார்கள் இருக்கிறது. இந்த விஷம் கொண்டு வந்திருக்கிறேன், ஒண்ணு வேணாம், விவாதத்தை முடிச்சுக்கிடுவோம், முடிச்சே விடுவோம். பைபிள் இறைவன் இப்படி நிரூபிக்கணும். இந்த பாருங்க, பைபிள்ல சொல்லி இருக்கிறது, இதோ செய்து காட்டி விட்டோம். கொடுங்க, ஓபன் பண்ணும்போது கவர் போட்டுக்கிறங்க. நீங்க குடிச்சு காட்டிட்டீங்கன்னா நீங்க பைபிள் இறைவன் நிரூபிச்சிட ஒரு ஆதாரம் கூட காட்டல. இவ்வளவு நேரத்தை வேஸ்ட் பண்ணதுக்கு கடைசி ஆதாரமா வச்சிருக்கிறோம். என்ன காட்டுறோம்? உங்களுக்கு சாவுக்கு ஏதுவான ஒன்றை தந்திருக்கிறோம். இதை உங்கள யாராவது யாருக்கு கடுகளவு இருக்கிறதோ அதை, அல்லது அனைவருக்கும் இருந்தால் ஆளு கொஞ்சம் கூட குடிங்க, ஒரு இருபத்தஞ்சு வெள்ளி போதும், ஒழுங்குங்களா? பாட்டில புறம் குடிக்க வேண்டியது இல்லை. அப்ப ஆளு கொஞ்சம் குடிச்சு என்ன செய்யணும்? பைபிள் இறைவன் ஆதாரம் வேணும்ல, இந்த சொல்லுது பாருங்க பைபிள், இதோ நான் செஞ்சேன் பாருங்க, அதுதான் நிரூபிக்கிற விதம். ஆமா, அந்த பிரிக்கிறாங்க, அந்த கவர் போட்டுக்கிறோங்க, கிளவுஸ் வச்சிருக்கிறோம். அதாவது இப்ப நான் சொல்ற ரெண்டு தான் கேட்கிறேன். இப்ப ஒருவேளை சர்பத்தை கூட வச்சுட்டு விஷம் சொன்னான்னு சொல்லுவாங்க, அப்படி நினைச்சு கூட குடிங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்ல. இப்ப தந்திருக்கிறது விஷமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது, நாங்க சர்பத்தை கொண்டாந்து தந்திருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கிறது. சர்பத்தா இருந்தாலும் இருக்குமேன்னு ஒரு பிப்டி பெர்சன்ட் வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சாவது குடிக்கலாம்ல, அதை கூட நீங்க செய்ய மாட்டீங்க. அதை செஞ்சு காட்டுங்க, சாவாம இருந்து காட்டுங்க. ஆ, பைபிள் சொன்னது இது இறைவேதம், கரெக்டா இருக்குப்பா. இப்படியான ஒரு ஒரு அற்புதத்தை அப்படி நிலைநாட்டி காட்டி இறை இப்படி நிரூபிக்கணுமே தவிர Quran ல இருந்து நிரூபிக்க இல்ல, பைபிள் என்னமோ சொல்லி அதை வச்சு நிரூபிக்க இல்ல. அப்ப பைபிள் இறைவேதங்கிறதுக்கு ஒரு ஆதாரமும் நீங்க வைக்காம இருக்கும் பொழுது உங்களுக்கு லேசா நான் எடுத்துறேன் பாயிண்ட், உங்க சைடு சேம் சைடு கோல் போடுறேன், நான் போடுறேன். இப்ப உங்களுக்கு இப்படி அழகா இருக்கே, நிரூபிக்க எவ்வளவு எளிமையான வழி இருக்க சொல்லி தந்துட்டார என்று நான் உங்களுக்கு பாயிண்ட் தந்துட்ட காரணத்தினால நீங்க இதை நிரூபித்து காட்டி விட்டீர்கள் என்று சொன்னால் நாங்க அது இறை வேதம் நிரூபணமாகி விட்டது, கரெக்ட் தான், இந்த குடிச்சிட்டு உசுரோடு இருக்கிறாங்க அப்படின்னு நாங்க என்ன செய்யறோம், ஏற்றுக்கொள்கிறோம். இது ஒரு பாயிண்ட்.
அப்ப இப்படி வந்து இவ்வளவு பகிரங்கமான அறைகூவலை நாம் விட்ட பொழுதும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வாங்கி விஷத்தை குடிச்சிருந்தா, குடிச்சிட்டு உசுரோட இருந்திருந்தா பைபிள் உண்மை, இயேசு சொன்ன முன்னறிவிப்பு உண்மை என்று சொல்லி நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் வந்து தங்களுடைய அந்த கிறிஸ்தவமும் பைபிளும் பொய் என்பதை அங்கே நிரூபித்தார்களா இல்லையா?
இப்படி பகிரங்கமாக அந்த இடத்துல வந்து அவர்களுடைய அந்த வேதம் பொய்ப்படுத்தப்பட்டது, வேதம் பொய்தான் என்பது நிரூபணமானது, அவர்களுடைய அந்த சித்தாந்தம் பொய் என்பது நிரூபிக்கப்பட்டது. நாம வைத்த இத்தகைய வாதங்களுக்கு எதற்குமே அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இப்ப வந்துகிட்டு சில சாட்சாப்புகளை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியதை நாம பார்க்கின்றோம். இதுதான் இவர்களுடைய நிலையாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இது குறித்து கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நாம் பேசிய தினமொரு தகவல்ல இது குறித்து ஒரு ஒரு கோடி ரூபாய் பரிசு உங்களுக்கு என்று சொல்லி நாம வந்து இவர்களுக்கு ஒரு அறிவிப்பு செய்தோம். சூனியக்காரர்கள் வந்து அவங்களுக்கு சூனியத்தை உண்மைப்படுத்துறதுக்கு ஐம்பது லட்ச ரூபாய் பரிசு போட்டோம். இவங்களுக்கு என்ன பண்ணோம்னா, நீங்க வந்து இது உண்மை, நீங்க வந்து பைபிளை உண்மைப்படுத்துவதற்கு ஒரு அழகான வாய்ப்பு, பைபிள்ல இயேசு சொன்னதை உண்மைப்படுத்த உங்களுக்கு ஒரு அழகான வாய்ப்பு, நீங்க வந்து பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முன்னறிவிப்பு என்ன முன்னறிவிப்பு? உண்மையான கிறிஸ்தவர்கள் யாருடைய உள்ளத்துல கடுகினுடைய விதையளவு விசுவாசம் இருக்கின்றதோ அவங்க வந்து மலையை பார்த்து நீ அங்கிட்டு போய் உழு என்று சொன்னால் அப்படி விழுந்து விடும் என்று சொல்லி இயேசு சொல்றாரு. சமுத்திரத்துல போய் உழ சொன்னா மலை போய் தொப்புக்கடின்னு உளுந்துரும் அப்படின்னு சொல்றாரு. நீ என்ன செய்யணும், உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் சவால் விடுறோம், நீங்க இந்த மாதிரி வந்து யாராவது கடுகளவு விசுவாசம் உள்ளவர் நீங்க வந்து அந்த பரங்கி மலையை கொண்டு போய் மெரினா பீச்ல உழ வைங்க பார்ப்போம், இமயமலை அளவுக்குலாம் நீங்க போக தேவையில்லை அப்படின்னு சொல்லி நாம வந்து ஒரு பகிரங்க அறைகூவல் விட்டோம். உண்மையாளர்கள் இருந்தா என்ன செஞ்சிருக்கணும், நான் வர்றேன், இத்தனாம் தேதி வந்து இந்த மலைக்கு வந்து நான் கட்டளை போட போறேன், இந்த பரங்கி மலை வந்து மெரினா பீச்ல உள்ள போற டேட் இது, பைபிளை நாங்கள் உண்மைப்படுத்துறது முக்கியமா இல்லையா, அந்த அடிப்படையில நாங்க வந்து பைபிளை உண்மைப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தொடர்பு கொண்டு இருக்க வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் ஒரே ஒரு கிறிஸ்தவர் கூட தொடர்பு கொள்ளல. காரணம் என்ன? பைபிள் பொய் என்பதை அவர்களே ஒப்புக்கொள்கின்றார்கள். இதெல்லாம் நடக்கிற காரியமா, ஏதோ வந்து பொய்யா சொல்லி வச்சிருந்தா அதையெல்லாம் உண்மை நம்பிட்டு போக முடியுமா என்று சொல்லி அவர்களே நம்புகின்றார்கள். அதனாலதான் யாரும் வந்து தொடர்பு கொள்ளலைங்க. இன்னும் சொல்ல போனா இதை வந்து நம்ம என்ன செய்யறோம், ஒரு ஜேபக் ஃபைலா ரெடி பண்ணி இந்த மாதிரி வந்து பைபிளை உண்மைப்படுத்தும் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு அப்படின்னு சொல்லி போட்டு அந்த வசனத்தையும் போடுறோம். அந்த மத்தேயுல உள்ள வசனங்களை எல்லாம் போட்டு, லூக்கால உள்ள வசனங்களை போட்டு, இந்த மாதிரி வந்து மலையை வந்து நீங்க போய் கடல்ல உழவ சொல்லி சொல்லிட்டீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் பரிசு தர்றோம், உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆஃபரை நாங்க அறிவிச்சிருக்கிறோம், கிறிஸ்தவத்தை உண்மைப்படுத்துவதற்கு உங்களுக்கு ஒரு அழகான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அறிவிப்பு போட்டா பேஸ்புக் நிறுவனத்துக்கு இது சம்பந்தமா வந்து எக்கச்சக்கமான கிறிஸ்தவர்களை விட்டு கம்ப்ளைண்ட் பண்ண வச்சு எங்க விசுவாசத்தை எல்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கடைசியில பேஸ்புக் நிறுவனத்துல இருந்தே நம்ம போட்ட அந்த ஜேபக் ஃபைல வந்து அழிக்கிறாங்க. நமக்கு நோட்டிபிகேஷன் வருதுங்க, கிறிஸ்தவர்களை புண்படுத்துற மாதிரி நீங்க வந்து போட்டிருக்கீங்க, அதனால அந்த இதை வந்து நான் நீக்கி விட்டோம் என்று சொல்லி அறிவிப்பு வர்றதை பாக்குறோம். அப்பனா இவர்கள் வந்து தங்களுடைய வேதம் பொய் என்பதை உண்மைப்படுத்தி விட்டார்களா? உண்மையிலேயே வந்து தங்களுடைய வேதம் உண்மை, நாங்க வந்து பைபிள்ல சொன்ன மாதிரி செஞ்சு காட்டுவோம், அதுக்கு நாங்க தயாராக இருக்கின்றோம் என்று சொன்னால் இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? ஓகே வாங்க நாங்க வந்து இதை செஞ்சு காட்டுறோம் என்று சொல்லி வந்திருக்கணுமா இல்லையாங்க? அப்படி வரல. இப்படி நாம பைபிளை உண்மைப்படுத்த சொல்லி போட்ட பதிவை அழிக்க சொல்லி அவர்கள் வந்து பேஸ்புக் நிறுவனத்துக்கு ரிப்போர்ட் பண்ணுகின்றார்கள் என்றால் அப்ப இதுல இருந்து இவங்களுடைய விசுவாசத்தினுடைய அளவு தெரிஞ்சிருச்சா இல்லையா? இவர்கள் உண்மையான விசுவாசிகளா? உண்மையிலேயே பைபிள் இறைவேதமா? கேள்விக்குறி ஆயிருச்சா இல்லையா? அப்ப ஏன் வந்து இந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ணி அதை அழிக்க சொல்லணும்? இல்லைங்க நாங்க வர்றோம், நிரூபிக்க வர்றோம் என்றெல்லாம் வந்திருக்க வேண்டும். நேரடியாக நேருக்கு நேர் முகத்துக்கு முகம் வைத்துக் கொண்டு விவாதத்துல கேட்டதை பதில் சொல்ல முடியலையே, ஓடிவிட்டார்களே, அதுதான் அவர்களுடைய நிலைமை. அப்படின்னும் பொழுது இவங்க எப்படி உண்மையாளர்களாக இருப்பார்கள் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். விஷத்தை குடிச்சா சாவுக்கு ஏதுவான ஒன்றை குடித்தால் அவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது என்று மார்க் பதினாறாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த வசனத்தை சொல்லி, நீங்க வந்து நாங்க விஷப்பாட்டில கொடுப்போம், நீங்க குடிச்சிட்டு உசுரோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபா பரிசு, உசுரோட இருந்தா ஒரு கோடி ரூபா வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னோம். ஒரு விசுவாசி கூட இது வரைக்கும் வரல விஷப்பாட்டில் நான் குடிக்கிறேன் என்று சொல்லி. அப்ப இதுதான் இவர்களுடைய நிலைமையாக இருந்தால் இப்ப இவர்கள் எத்தகைய பொய்யர்கள் என்பது வந்து தெரிந்திருக்கின்றதா இல்லையா? அம்பலமாகிவிட்டதா இல்லையா? அதுக்கு வந்து சில சாஞ்சாப்பு காரணங்களை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? இது வந்து நாங்க அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது, கர்த்தரை வந்து நாங்க டெஸ்ட் பண்ண மாட்டோம் என்று சொல்லி இதெல்லாம் வந்து நாங்க நம்புவோம், இதுல எல்லாம் வந்து நீங்க தலையிடக்கூடாது, கர்த்தரை டெஸ்ட் பண்ணக்கூடாது பாத்துக்கோங்க என்று சொல்லி சில சாஞ்சாப்பு காரணங்களை சொல்றதை பாக்குறோம். இது சரியா? இயேசு என்ன சொல்கின்றார்? மலையை பார்த்து நீ போய் வந்து கடல்ல உழு என்று சொன்னால் உடனே உழுவுன்னு சொல்லிட்டு இயேசு முன்னறிவிப்பு செய்திருக்க, இவங்க என்ன செய்யறாங்க? இல்ல இப்படிலாம் இது டெஸ்ட் பண்ண சொல்லலையே உங்களை, இயேசு சொன்னதை செஞ்சு காட்டுங்கன்னு சொல்றோம். இயேசு சொல்லும் பொழுது என்ன சொன்னாரு? மெய்யாக உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன், இப்படிதான் சொல்றாரு. இந்த ஒரு மலையை பார்த்து நீங்க சமுத்திரத்துல போய் நீ உழு, கடல்ல உழுன்னு சொன்னா அது உழுவும். உண்மையிலே நீ விசுவாசம் இருந்துச்சுன்னா உழுவும், உனக்கு நீ சொன்னதை கீழ்ப்படியும். காட்டத்தி மரம் கடல்ல போய் உழுவும், அது உனக்கு கீழ்ப்படியும் என்று சொல்கின்றாரா இல்லையா? இந்த அளவுக்கு தெல்ல தெளிவாக இயேசு சொல்லி இருக்கின்றார் என்பதை பைபிள்ல இருந்து எடுத்து காட்டுறோம். இந்த வசனங்கள்லாம் இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்களா? யாரும் சொல்லல. இந்த வசனங்கள்லாம் இருட்டடிப்பு பண்ணி மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தீர்கள். இப்ப இந்த விவாதத்தின் வழியாக வெளியே வந்தோடனே பதில் சொல்ல முடியாமல் ஓடக்கூடியதை பார்க்கின்றோமா இல்லையா? அப்ப என்னன்னா இதுக்கு எப்படி பதில் சொல்றாங்கன்னா, இல்ல வந்து மலைன்றதை வந்து மலை இந்த நேரடி அர்த்தத்துல எடுத்துக்கிற கூடாதுங்க, வேற மாதிரி ஒரு ஓமை அது. அது காட்டுத்தி மரம்னா காட்டுத்தி மரம்னே எடுத்துக்கலாமா? அது எப்படி நேரடி அர்த்தத்துல எடுக்கக்கூடாது? இதெல்லாம் சும்மா சொன்னதுமா, இதெல்லாம் வந்து நீங்க நேரடி அர்த்தத்துல வைக்கக்கூடாது என்று சொல்லி சில சால்ஜாப்பு காரணங்களை சொல்லி ஓடக்கூடியதை பார்க்கின்றோம். இன்னும் தெளிவாக இயேசு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கின்றோம். யோவான் பதினாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே இயேசு சொல்கின்றார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அங்கே வந்து ஒரு மெய்யாகவே, இங்கே ரெண்டு மெய்யாகவே. நீங்க இந்த மாதிரிலாம் வந்து சால்ஜாப்பு காரணம் சொல்லி இது நேரடி அர்த்தம் இல்லை, இப்படிலாம் நீங்க கேட்டுப்படக்கூடாது, இப்படிலாம் நீங்க சொல்லுவீங்கன்னு இயேசு முன்னாடியே தெரிஞ்சிருச்சே என்னவோ தெரியல, அழுத்தி சொல்றாரு, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கின்றேன், நான் என்னுடைய பிதாவினிடத்திலே போகின்றபடியால் என்னை எவன் சரியாக விசுவாசிக்கின்றானோ அவன் நான் செய்கிற காரியங்களையும் அடையாளங்களையும் செய்வான், இவற்றை பார்க்கிலும் பெரிய அடையாளங்களையும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று நான் உங்களுக்கு மெய்யாகவே மெய்யாகவே சொல்கின்றேன் அப்படின்றார். அப்ப என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான். அதோடு மட்டுமல்லாமல் நான் செஞ்சது மட்டுமல்லாம நான் செய்ததை காட்டிலும் அதை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். இந்த அளவுக்கு தெல்ல தெளிவா இயேசு அவர்கள் சொல்லி இருக்கும் பொழுது நீங்க என்ன செய்திருக்க வேண்டும்? இயேசு செஞ்சதையெல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய விதத்துல நான் செய்யறேன்னு சொல்லணுமா இல்லையா? இயேசு வந்து இறந்தவர்களை உயிர்ப்பித்தார் என்று பைபிள்ல சில நபர்களை உயிர்ப்பித்தார் என்று வருகின்றது என்றால், நாங்க நேரடியா வந்து மார்ச்சுரிக்கு போறோம், அவர் வந்து ரெண்டு பேர்னா நாங்க இருநூறு பேர் உசுரோட எழுப்புறோம் சொல்லணுமா இல்லையா? ஏன் செய்து காட்ட முடியவில்லை? ஒரு ஆளையாவது இந்த மாதிரி செஞ்சுக்கிறீங்களா? வாங்க என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றோமா இல்லையா? ஒரு கோடி ரூபாய் தர்றோன்றோம், ஏன் வரமாட்டேன்றீங்க? அதே மாதிரி பார்த்தா இது வந்து எப்படியா, இது நேரடி அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ள கூடாதான். இதுதான் இவர்களுடைய பதிலாக இருக்கின்றது. ஆனால் நேரடி அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ள கூடாது என்று இவர்கள் சொல்கின்றார்கள். நேரடி அர்த்தத்தில் தான் எடுக்க வேண்டும் என்று இயேசு சொல்கிறார். பாருங்க, மார்க் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை எடுத்து பாத்தீங்கன்னா, நீ இந்த மாதிரி வந்துகிட்டு இப்படிலாம் இல்ல, நேரடி அர்த்தத்தில் எடுத்துக்கிற கூடாதுலாம் எவனும் சொல்லிவிடாதீங்கப்பா அப்படின்ற ரீதியிலேயே இயேசு தெளிவுபடுத்துகின்றார். எப்படி தெளிவுபடுத்துறாரு? இயேசு அவர்களை நோக்கி தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவராயிருங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாரு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது நான் சொன்னது நடக்கும் என்று சந்தேகப்படாமல் தன் இருதயத்திலே அவ்வளவு உறுதியா நம்ப வேண்டும். அப்படி நம்புனா தான் மலை வந்து கடல்ல போய் உழுவும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நேரடி அர்த்தத்துல தான் எடுத்துக்கணும் தானே சொல்லியிருக்கிறாரு. நீ வந்து நீ இதை எப்படி மறைமுக அர்த்தத்துல எடுக்கணும்னு ஏன் சொல்றீங்க? அப்ப வந்து நீங்க வைக்கக்கூடிய வாதம் வந்து பைபிளை பொய்யாக்குவதோடு உங்களையும் பொய்யராக்கிடுச்சா இல்லையா? அப்போ வந்து விசுவாசம் வந்து உங்களுக்கும் கிடையாது, பைபிள் வந்து இறைவேதமும் இல்லை என்பதும் ரெண்டுமே ஒரு சேர உண்மையாகிவிட்டதை இதுல இருந்து நாம பார்க்கின்றோம். அதுலேயும் மெய்யாகவே உங்களுக்கு சொல்கின்றேன் என்ற செய்தியையும் சேர்த்து சொல்றாரு. அது வந்து இவங்க பொய்யா ஆக்கி விட்டார்கள். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் தெளிவா சொல்வதாக இருந்தால் இவங்க வந்து உண்மையான விசுவாசி இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்றதுக்கே அம்முடி இம்புடு இதெல்லாம் நாங்க எங்களால செய்ய முடியாது அப்படின்றாங்க. ஆனா இயேசு என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல இயேசு சொல்றாரு, ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். அதாவது கள்ள தீர்க்கதரிசியும் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள கிறிஸ்துக்களுமே இது போன்று பெரிய அடையாளங்களை செய்வாங்க, கள்ள பயல்களை செய்வாங்க என்று சொல்லி இயேசு சொல்றாரு. நீங்க நல்ல ஆளுங்க தானே, நீங்க செய்யணுமா இல்லையா? கள்ள பயல்களை செய்ய முடியும் என்று இயேசு சொல்கின்றார். உங்களால ஏன் செய்ய முடியல? அப்ப வந்து நீங்க வந்து பொய்யர்கள் என்பதும் உங்களுடைய வேதம் பொய்யானதும் என்பதும் உண்மையாகி விட்டதா இல்லையா? அப்ப வந்து நாம விடுத்த இந்த ஒரு கோடி ரூபாய் சவால் இருக்கின்றதே, இதை வந்து யாரும் வந்து ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை, யாராலையும் செய்ய முடியாது. காரணம் என்ன? அது பொய் என்பதனால தான். இந்த சவால்ல இயேசுவே இருந்தா கூட செய்ய முடியாது. இயேசுவே இப்ப இருந்தா கூட அவர் நம்மள்ட்ட ஒரு கோடி ரூபாய் வாங்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கே வந்து பல்வேறு விதமான விஷயங்கள்லாம் செய்ய முடியல. என்ன செய்யறாரு? காட்டத்தி மரத்தை பார்த்து, இந்த மலையை பார்த்து தள்ளுண்டு போ, மலையை நீ தள்ளுண்டு போன்னு சொல்லி நீ சொன்னா உடனே மலை தள்ளுண்டு போன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குல்ல. இது எப்ப சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, மத்தேயு இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்துல பதினஞ்சு வசனங்கள்ல இருந்து அப்படியே நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. இது எப்ப சொன்னாருன்னு பார்த்தா அதுதாங்க ஒரு பெரிய வேதனைக்குரிய விஷயங்க. அதாவது வந்து மலையை பார்த்து நீ தள்ளுண்டு போன்னு சொன்னா உடனடியா அது தள்ளி போய் சமுத்திரத்துல விழுந்துரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இது எப்ப சொன்னாருன்னா, கடுமையான பசி உண்டாயிருச்சான் கடவுளுக்கு. கடவுளுக்கு எப்படி பசி உண்டாச்சுன்னு தெரியல, ஆனா அப்படிதான் சொல்றாங்க. கடவுளுக்கு கடுமையான பசி பசி ஏற்பட்டவனையும் ஒரு அத்தி மரத்தை போய் பார்த்து அத்தி பழம்லாம் இருக்கான்னு இந்த தின்னலான்னு போயிருக்காருங்க. அப்படி போனவனையும் பார்த்தா அத்தி மரத்துல அத்திப்பழமே கிடையாது. காரணம் என்னவா, அது அத்திப்பழ சீசன் கிடையாதான். அதுவும் அதுலயே தான் சொல்றாங்க. அப்போ வந்து கடவுள் வந்து அத்திப்பழ சீசன் இல்லாத நேரத்துல போய் அத்தி மரத்துல அத்திப்பழம் தேடுறதே தப்பு முதல்ல. சரி போய் தேடி இருக்காரு, தேடிட்டு பார்த்தா ஒன்னத்தையும் காணாம். அப்ப கடவுளுக்கு அத்தி மரத்துல அத்திப்பழம் வந்து எப்ப முளைக்கும்னு கூட தெரியாம இருக்கு என்று சொல்லி இவர்கள் சொல்ல வருகின்றார்கள். சரி இருக்கட்டும். அவங்க போய் பாக்குறாரு, பழத்தை காணானோனையும் கடுப்பாயிட்டாரு. கோவப்பட்டு நீ நாசமா போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சபிக்கிறாருங்க. அப்படி சபிச்சவனையும் அந்த அத்தி மரம் வந்து அப்படியே பட்டு போயிட்டு. சரியா, பட்டு போன அத்தி மரத்தை பார்த்துட்டு சீடர்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய அற்புதம் பாத்தீங்களா, நீங்க வந்து இப்படின்னு சொன்னோடனே பட்டு போச்சே அப்படின்னு உடனே அப்பதான் சொல்றாரு, நீங்க உண்மையான விசுவாசிகளாக இருந்தால் இது மட்டும் இல்லப்பா, ஒரு மலையை பார்த்து நீ சமுத்திரத்துல தள்ளுண்டு போ அப்படின்னு சொன்னாலும் அந்த மலை வந்து சமுத்திரத்துக்குள்ள போய் விழுந்துருவோம் தொப்புக்குடின்னு என்று சொல்லி சொல்றாரு. கொஞ்சம் யோசனை பண்ணணுங்க. முதல்ல வந்து மலையை பார்த்து சமுத்திரத்துல போய் உழுவுன்னு சொன்னா உடனே உளுந்துருன்னு சொல்லி சொல்றாரு. இவருக்கு வந்து அத்தி மரத்துல அத்தி பழத்தை வர வைக்க முடிஞ்சிச்சா முதல்ல? அதுவே முடியலையே. அப்புறம் எப்படிங்க வந்து மலையை போய் சமுத்திரத்துல உழ வைக்க முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணணுமா இல்லையா? அத்தி மரத்தை நீ வந்து நாசமா போன்னு சொல்லி அதை பட்டு போக வச்சவருக்கு அத்தி மரத்துல இருந்து அத்திப்பழம் வர வைக்கிறதுக்கு ஆற்றல் கிடையாது அப்படின்னா அப்ப இது எப்படி வந்து உண்மையாகும்? கொஞ்சம் யோசனை பண்ணணும். அடுத்து பாத்தீங்கன்னா தெளிவாகவே வருது, இன்னும் தெளிவாக. சாத்தான் வந்து கடவுளை தூக்கிட்டு போயிடுறான், கடத்திட்டு போயிட்டான் கடவுளை. எப்படின்லாம் கேட்காதீங்க, நம்ப வேண்டும், இருக்கு பைபிள்ல இருக்கின்றது. கடவுளையே தூக்கிட்டு போயிட்டாங்க சாத்தான். தூக்கிட்டு போய் டெஸ்ட் வைக்கிறான். டெஸ்ட்ல என்னென்னலாம் நடந்திருக்கு தெரியுமா? பைபிள்ல பாருங்க. ஏன் வந்து இயேசு வந்தா கூட ஒரு கோடி ரூபா வாங்க முடியாதுன்னு ஏன் சொல்றோம்னா இதுக்கு தான் சொல்றோம். பாருங்க, பைபிள்ல உள்ள வசனங்களே வாசிக்கின்றேன் உங்களுக்கு. மத்தேயு அதிகாரம் நாலு முதல் வசனத்திலிருந்து எடுத்து வாசிங்க. அப்ப வந்து பிசாசு வந்து இயேசுவை சோதிப்பதற்காக பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். ஆளை வந்து கடத்திட்டு போயிட்டாரு, பிசாசு கடத்திட்டு போயிருச்சு. கடத்திட்டு போய் நாற்பது நாள் உபவாசம் இருந்திருக்கிறாரு. நாற்பது நாள் உபவாசம் இருந்தோடனே கடுமையான பசி, கடவுளுக்கே பசி. எப்படி கடவுளுக்கு எப்படி பசிங்கெல்லாம் கேட்கக்கூடாது முன்னாடியே சொல்லிட்டோம். கடுமையான பசி. அப்படி பசி எடுத்தோடனையும் பிசாசு சொன்னிச்சான், கடுமையான பசியா இருக்கா, இந்த இருக்கு கல் இருக்குல்ல, இந்த கல்லையெல்லாம் அப்பமாக்கி தின்ன வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் வந்து கல்லு வந்து அப்பமாக்க எப்படி முடியும்? அவருக்கு சக்தி கிடையாது, முடியல. அதாவது பிசாசுட்ட சொல்லியிருந்தா பிசாசு கூட ரெடி பண்ணி கொடுத்துருக்கும் போல அப்பத்தை. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, ஏன்னா கடவுளையே கடத்திட்டு போயிருக்குல்ல பிசாசு. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, கல்லை எப்படி நான் அப்பமாக்குறது, பிள்ளைகள் வந்து வார்த்தையினாலும் பிழைக்கும்னு இருக்கா இல்லையா, அப்படி நான் ஏதாவது பிழைச்சுக்கிறேனே ஒழிய இதை மாற்ற முடியாதுன்ட்டாருங்க. அப்புறம் இவர் எப்படி அற்புதங்களை செய்ய முடியும்? இது ஒரு விஷயம். அடுத்து பிசாசு சொல்லுது, உப்பரிகையினுடைய மேல போய் நிப்பாட்டிக்கிட்டு இயேசுவை பார்த்து சொல்லிச்சான் பிசாசு, அப்படியே தாளை குதிங்க, டைவடிங்க, நீ உண்மையிலேயே தேவனுடைய குமாரனாக இருப்பது உண்மையானால் நீ என்ன செய்ய, அப்படியே டைவடி, தாள குதி என்று சொல்லி பிசாசு சொல்லுதுங்க. பிசாசு சொன்ன உடனே என்ன நடந்துச்சு தெரியுமா? பிசாசு வந்து ரொம்ப லாஜிக்கா பேசியிருக்கு. பிசாசு என்ன சொல்லியிருக்கு அதிலே பாருங்க, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் கால குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கும் உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதா எழுதியிருக்கிறது என்று சொன்னான். பிசாசு சொல்லியிருக்கு, நீ வந்து உண்மையிலேயே தேவனுடைய குமாரனாக இருப்பாயே ஆனால் நீ இங்கிருந்து டைவடி, டைவடிச்சா கர்த்தர் வந்து அவருடைய அந்த தூதர்கள் மூலமாக உம்மை வந்து கல்ல முட்டி மோதி நீ செத்து போகாதபடி உன்னை காப்பாற்றி விடுவார் அப்படின்னு. இந்த குதிக்கிறேன், நான் தேவகுமாரன் தான், உண்மைதான், நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குதிச்சாரா?
குதிக்கல, வேணாம், கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக, இது மட்டும்தான், டெஸ்ட் பண்ணாத. இப்ப நம்ம அவங்கள்ட்ட கேட்டா சொல்றாங்கல்ல, குடிங்க, இந்த மலையை கொண்டு போய் போட சொல்லுங்க, கடல்ல போய் உழ சொல்லுங்க, இந்த மலையை வந்து கடல்ல உழ சொல்லி கட்டளை போடுங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷப்பாட்டில கொடுக்குறோம் நீங்க குடிங்க என்று சொன்னால் அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை எங்களை டெஸ்ட் பண்ணாதீங்க, கடவுளை டெஸ்ட் பண்ணிட வேணாம் என்று சொல்கின்றார்களே. அதே மாதிரிதான் அவரும் சொல்லியிருக்கிறார், கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இப்படி குதிச்சா நான் செத்து போயிடுவேன். இதுதான் அழகான வாய்ப்பு. அவர் தேவகுமாரன் என்பதை நிரூபிப்பதற்குண்டான அழகான அருமையான வாய்ப்பு இது. குதிச்சிருக்கலாமா இல்லையா? கல்ல அப்பமா ஆக்கி இருக்கலாமா இல்லையா? சக்தி கிடையாது. அதனாலதான் சொல்றோம், இயேசுவே இப்ப வந்தாலும் ஒரு கோடி ரூபாய் வாங்க முடியாது அப்படின்றத நம்ம சொல்றோம். அப்ப இதுல நாம கவனத்துல கொள்ள வேண்டும், இந்த மாதிரி நாம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவர்களால் பதில் சொல்ல முடியும்.